ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 12, shloka number 1010. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். அபியாசேபியச மத்தோசி மத்கர்ம பரமோ பவ மதர்த்தமபி கர்மாணி குர்வன் சித்திமவாப்ஸ்யசி. இப்போ பதச்சேதம் எழுத ஆரம்பிக்கலாம். மூணு பதச்சேதம், எல்லாம் பெருசு பெருசு. அபியாசேபியச மத்தோசி, அபியாசே ப்ளஸ் அபி ப்ளஸ் அசமர்த்தக ப்ளஸ் அசி மதார்த்தமபி, மிதம் மதர்த்தமபி, மதர்த்தம் ப்ளஸ் அபி சித்தி மவாப்ஸ்யசி, சித்திம் ப்ளஸ் அவாப்ஸ்யசி. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். அபியாசே அபி பயிற்சியிலும், அசமர்த்தக அசி ஒழுங்கு முறையுடன் இருக்க முடியாவிட்டால், மத் கர்ம பரமக எனக்காக வேலை செய்பவனாக, பவ இரு, மதர்த்தம் எனக்காக, கர்மாணி வேலைகளை, குர்வன் அபி செய்வதாலும், சித்திம் நிறை நிலையை, அவாப்ஸ்யசி அடைவாய். இப்போ அந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். பயிற்சியிலும் ஒழுங்குமுறையுடன் இருக்க முடியாவிட்டால் எனக்காக வேலை செய்பவனாக இரு. எனக்காக வேலைகளை செய்வதாலும் நிறைநிலையை நீ அடைவாய். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.